நான் 3 தோசை சொன்னேன்.
அது போதுமா?
போதும்.
இன்னைக்கு வேலை தொடங்கியாச்சு.
நான் இன்னைக்கு சாப்பிடல.
ஏன்?
சாப்பிடலையா? சோறு ஆக்கலையா?
சோறெல்லாம் ஆக்கியாச்சு.
ம்.
சாப்பிடாம
ம்.
என்னாச்சு?
அதான் உங்கள் பையனையும் பிள்ளையும் காப்பாற்றீங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கோசரம் சாப்பிட்றது இல்லையா இருக்குதுமா?
முருகன் சண்டை போட்டுட்டியா?
ஆ, அதே சரிதான்.
ம்.
முருகன் சண்டை போட்டுட்டியா?
அங்கெல்லாம் சண்டை போடல.
ஓகே, நீங்களும் விவசாயி தானா? ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல, சந்தோஷம். இங்கே வந்து நிலக்கடலை களையெடுத்தல் வேலை நடைபெறுகிறது. எத்தனை பேருமா? 6 பேரா? 6 பேர் வேலை செய்கிறீங்க. நேற்றுக்கு 5 பேர், இன்னைக்கு 6 பேர். இன்னைக்கு அந்த அம்மா வந்திருக்குது. ம். அதனால தான் மாமியா வந்ததுனால தான் மருமகம் அமைதியாக்கிறா அப்படியோ?
ஆமாம்.
ம். என்ன எல்லாம் எப்படி ஐயா அப்படி உக்காந்துட்டீங்க?
கவலை.
கவலையா? என்ன கவலை?
ஆடு வெட்டாத கிடக்குது.
ஆடி வெள்ளிக்கு கோயிலுக்கு போகலின்னு.
கோயிலுக்கு போலின்னு கவலை.
ஆடு வெள்ளிக்கு தேய் பிடிச்சிருக்கு.
கொய்யாக்காய் சாப்பிட்றாங்க, என்னது வெத்தலை போடுறாங்க, இவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சரி, டீ குடிச்சிட்டு தான் சாப்பிடுவீங்க? இது வேலை செய்வீங்களா இல்லை
இல்லை இல்லை, நீ வாங்கியாந்தான்
நான் போய் வாங்கிட்டு வரணுமா? சரி, நான் போயிட்டு டீ வாங்கிட்டு வரேன்.
ஆ
லாக்கான எப்படி மெசேஜ் வரும் உனக்கு? ஏறுமே இல்லை மெசேஜ் வராது.
மறுபடியும் இங்கே வந்துட்டு அங்கே செஞ்சுட்டு. ஆ
ஆ
வாக்கா
ரிங் போகுது போகுது.
வர வர வர.
என்னாச்சு உனக்கு?
நான் வந்தேன்னா
நான் வந்தோடனே நின்றுக்கிட்டேன் அப்படி.
முன்னாலே வர மாட்டேங்கிறீங்க.
சம்மந்தி காலை கட்டி விடுவான்னு சம்மந்தி பெஞ்சுக்கிறேன். அதனால
இதுக்கு என்ன ஐடியா பண்ணணும்? நீங்கள் ஒரு கால் விட்டு ஒரு கால் பிடிங்க, மறுபடியும் அடுத்த டைம் அந்த காலை பிடிச்சிங்க மாற்றி,
அது
அப்படிதான் அந்த ஆயா சொன்ன, அப்படி
ஈஸியாக இருக்கும். இவங்க எல்லாரும் அப்படி பண்ண மாட்டேங்கிறாங்க.
சொன்னதெல்லாம் அந்த ஆயா அப்படி சொல்லிச்சு.
காசுல போகணும்.
ஆ
நாங்கள் அப்படி நினைக்கல.
ம் சரி, அதான் ஆயிடுச்சே. அது அங்கேயே வந்துடும் மெசேஜ். ஃபோனு இது ரீசார்ஜ் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கே போயிடுச்சு அப்படின்னு வந்துடும். அப்படி சுவிட்ச் ஆஃபாக இருந்துச்சுன்னா ஆட் ஆகாது. நீங்கள் நான் வரங்காட்டி ஒரு கால் வெட்டி போடுவோம். நீங்கள்
காசுல எல்லாம் உனக்கா கொய்யா காய் வச்சுட்டு இருந்தாங்க.
நாங்கள் கொய்யா மரத்தில் கொய்யாக்காய்
கொய்யாக்காய் பொறிச்சிங்களா?
ஆ
யாரை கேட்டு பொறிச்சிங்க? நான் வராமல்?
காட்டுக்காரர் இல்லை, நாங்கள் பொறிச்சுக்கிறோம்.
காட்டுக்காரர் இல்லைன்னா நான் தானே காட்டுக்காரன், என்கிட்ட கேட்கணும்ல.
எல்லாம் புழுவு.
ஆ
அந்த புழு காயை எடுத்து வச்சுக்காங்க நீங்களே காட்டுக்காரர்.
பூரா
ஆ வைங்க வைங்க, போடுங்க.
இந்தா எல்லாமே புழுவு.
ம் வாங்க நண்பர்களே, கொய்யாக்காய். ஆ
பச்சைக்காய்.
ஆ
அது தின்னு இருப்பாங்க.
ஆ
ஒரு அண்ணன்
ஆ என்னமோ நான் வரங்காட்டி இந்த நிம்பை வெட்டிடுவோம். நீங்கள் அதான் கொய்யாக்காய் பொறிச்சிட்டிங்களா?
ஜெயமால் கானப்பா
ம்
ஜெயமால் ஏக்கான அடுக்குதா உங்க வேத்து தெரியுதுங்கிறதில்ல.
ம்
ஜெயமாலு கேட்கணும் செலவையல
என்னன்னு எனக்கு தெரியல.
உனக்கே புரியலையா?
தெரியாத வரைக்கும் நல்லதான்.
நல்லது, நீ கம்மனு.
வாங்க வாங்க, டீ சாப்பிடலாம் வாங்க.
నాకసలుకే తీసే నీతోనే ఎత్తుங்கబ్బా, నీతోనే ఎత్తున్నా.
ஆ டீ சாப்பிட்றதுக்கு வாங்க, டீ வாங்கிட்டு வந்தாச்சு. அம்மா வாங்க வாங்க,
ஓய் வர வர.
ஊற்றுங்க ஊற்றுங்க. ம் ம்
ஒவ்வொரு நாள் பொறுக்கி வச்சுன்னா கொண்டு போக மடியில் கொண்டு போனால் அவரு.
சக்கரை வச்சுக்கணும்.
வடை வடை எடுத்து கொடுங்க.
வடையாடு அவரு நீ டீ அப்புறம்.
குடிக்கிறேன் கண்ணுக்காம.
வடை சாப்பிட்றீங்களா?
வடை வடை சாப்பிட்றோம்.
வாங்க நண்பர்களே, வடை சாப்பிட்லாம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன், வைங்க வைங்க. 7 வடை வாங்கண்ணே. இருக்குல்ல? ஆ
ஏன்னா பேக்கரிக்கே போனீங்க?
ஆ இல்லையா?
அங்கே தானே வரு இது.
அந்த குறுப்பு நாயக்கன் பாளையத்துக்கார கடை.
உப்பு அடிக்குது வரும்.
ம்.
என்ன அடிக்குது?
ம். இது சக்கா விட்டு வரையாட்ட
பட்டு.
பட்டு பட்டு புடி புடி.
அதெல்லாம் ஒத்து.
அதெல்லாம் ஒத்து. பட்டு பட்டு புடி புடி.
ம்.
ஆ
கசக்குது.
கசக்குதா? ஆ நான் என்ன பண்ணிட்டோம், கடைக்காரர் கொடுக்கறது தான் நான் வாங்கிட்டு வர முடியும்.
మన ముగ్గురు పెట్టుకున్నా 7 తీసాక.
இப்படி சாப்பிடுங்க. ஒரு கடிக்கு அடிச்சிட்டு டீ குடிச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். என்னது வெங்காயமா
చూడు దొడ్డకాయలు ఏమంటే
வாங்குறீங்களா?
இருறா.
சரி, நீங்கள் குடிச்சிட்டு இருங்க, நாங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு வரோம்.
போயிட்டு போயிட்டு வா.
கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க பயிர் எடுத்துருவாங்க, மறக்காம பயிர் எடுத்துருவாங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க பயிர் எடுத்துருவாங்க, மறக்காம பயிர் எடுத்துருவாங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க பயிர் எடுத்துருவாங்க, மறக்காம பயிர் எடுத்துருவாங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க பயிர் எடுத்துருவாங்க, மறக்காம பயிர் எடுத்துருவாங்க.
2 கிலோ கரு.
பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க பயிர் எடுத்துருவாங்க, மறக்காம பயிர் எடுத்துருவாங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க பயிர் எடுத்துருவாங்க, மறக்காம பயிர் எடுத்துருவாங்க.
ஆ
பூண்டு எப்படி?
பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா.
கிலோ 100 ரூபாயா?
வாங்க பயிர் எடுத்துருவாங்க, மறக்காம பயிர் எடுத்துருவாங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க பயிர் எடுத்துருவாங்க, மறக்காம பயிர் எடுத்துருவாங்க.
140.
பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா,
இது எவ்வளவு?
100ங்கண்ணா.
100 ரூபா.
பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க பயிர் எடுத்துருவாங்க, மறக்காம பயிர் எடுத்துருவாங்க.
100 ரூபாயா?
பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா.
1 கிலோ போதுமா?
வாங்க வாங்க பை எடுத்துட்டு வாங்கம்மா, மறக்காம பை
1 கிலோ வேணுமாம்மா?
பூண்டு சின்னதா இருக்குதா?
எடுத்துட்டு வாங்க.
பூண்டு சிறுசாகுதாம்மா?
பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா.
பூண்டு சிறுசாகுதாம்மா?
வாங்க வாங்க பை எடுத்துட்டு வாங்கம்மா, மறக்காம பை எடுத்துட்டு வாங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா.
ஆமா வந்து பாரு, உனக்கு பிடிச்சா வாங்கிக்க.
வாங்க வாங்க பை எடுத்துட்டு வாங்கம்மா, எடுத்துட்டு வாங்க.
வெங்காயத்துல அதே
பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க வாங்க பை எடுத்துட்டு வாங்கம்மா, மறக்காம பை எடுத்துட்டு வாங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க வாங்க பை எடுத்துட்டு வாங்கம்மா, மறக்காம பை எடுத்துட்டு வாங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க வாங்க பை எடுத்துட்டு வாங்கம்மா, மறக்காம பை எடுத்துட்டு வாங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க வாங்க பை எடுத்துட்டு வாங்கம்மா, மறக்காம பை எடுத்துட்டு வாங்க. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, பூண்டு 100 ரூபா, உருளைக்கிழங்கு 2.5 கிலோ 100 ரூபா. வாங்க வாங்க பை எடுத்துட்டு வாங்கம்மா, மறக்காம பை எடுத்துட்டு வாங்க.
உங்க மாமியா குடிச்சு சொல்லி தெரியலையா?
வாங்க நண்பர்களே, டீ வடை சாப்பிட்லாம் வாங்க.
வயசுல என்ன பூவு
இந்த வயசுல என்ன பூவு? ம், நான் கூட வைக்கல.
நான் கடை வைக்கல.
எந்த வயசாக இருந்தா என்ன, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பொறிச்சு வைங்க. வைக்கிறீங்களா கேள்வி கேட்டுக்கிறீங்க.
அதுதான் நான் தெரியுது போ பார்த்த பூ இல்லை இங்க பொறுத்து வச்சுட்டு
ம் இல்லை, நீங்களும் பூ வைக்க மாட்டீங்க, வைக்கிறவங்களுக்கானாலும் உங்களுக்கு பொறாமையாக இருக்கும். எப்படி இப்படி? ம்,
எங்க மாமியா வேற எப்படி ரோஸ் வச்சிருக்குதுன்னு.
ஆ, அதான் நேற்றுக்கு, அதனால தான் நேற்றுக்கு வந்து வேலை செய்ய முடியல மாமியா வள்ளின்ட்டு.
అది ఎర్రగా పొడిచి మాట్లాడుకుని పువ్వాకు ఉడికి మాట్లాడుకుంటుందా ఇసుక.
அங்கே வந்து வெட்ட சொல்கிறா அப்படி, அங்கே வந்து வெட்ட சொல்கிறா அப்படி.
வெட்டிட்டு வரட்டு விடுமா?
இல்லைக்கா தண்ணி அண்ணா வீடியோ அப்படியே போய் தண்ணி எங்க மாமியா தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்னா
சொல்லுங்க, எங்கே இருக்குது?
அது அங்க வச்சிருக்கு வர்ற வெள்ளை பாட்டில்.
இதோடு இந்த சிரவோடு இன்றைய வேலை முடிவடைந்தது.